நான் பைங்குளத்துலேருந்து வரேன்.
நீங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க, மீண்டும் வருவீங்க.
கிழங்கும் மீன் குழம்பும் வேற மாதிரி இருக்கும்.
செம்ம டேஸ்டியாக இருக்குது.
த்ரீ இயர்ஸ் ஆட்டு இங்கே தான் ரெகுலராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரியே ஃபீல் ஆகுது.
அது வீட்டு சாப்பாடு மாதிரி தான், லேடிஸு சமைக்கிறது.
சாப்பாடு ரேட் இங்கே குறைவு தானே.
மசாலா எல்லாம் நாங்கள் வாங்கி பொடிக்கிறது.
நல்ல முறையில் டீசெண்டாக தாராவும்.
கிரேஸ் ஹோட்டலை விசிட் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
Hey guys, welcome back to my channel. நான் நல்லா இருக்கேன், பார்த்துட்டு நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கடை டு கருங்கல் போர் ரோட்டில் பனவிளை அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கலாம் ஹோட்டல் கிரேஸ். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா veg and non veg meals வந்து மத்தியானம் இவங்க வந்து தரமான முறையில் நல்ல டேஸ்டான முறையில் இவங்க கொடுத்துட்டு இருக்கறத நம்ம கேள்விப்பட்டு இன்றைக்கி நம்ம இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க வந்திருக்கோம். இந்த கண்டென்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் non veg மீல்ஸ் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இவங்கள்ட்ட என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, அவங்க கொடுக்குற மீல்ஸுக்கு வந்து என்ன ப்ரைஸிங் பண்ணுறாங்க, கூட என்னெல்லாம் சைடிஷ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணி நம்ம கூட ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
என்னோட பேர் வந்து குமார். என்னோட ஹோட்டல் நேம் வந்து Grace Hotel. இது வந்து பனவிளைன்னு சொல்லி இடத்துல இருக்குது. பனவிளைன்னு சொல்லும்போது புதுக்கடை டு கருங்கல் ரோட்டில் ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பக்கத்தில் இருக்குது. அஞ்சு வருஷமாக அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்கோம். திருப்பி வந்து மத்தியானம் சாப்பாடு ஹோட்டலில் வந்து மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடில் ஒன்றா பொரிச்ச மீன், அது போக எக்ஸ்ட்ரா மீன் கிரேவி, அது வந்து சாப்பாடோட அட்டாச் ஆகி வந்துடும். நார்மல் சாப்பாடு வாங்கினாலுமே அந்த மீன் கிரேவி வந்துடும். ஸ்பெஷல் வந்து மீன், பொரிச்ச மீன், அது ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கும் டெய்லி. சாப்பாடு கூட கிழங்கு வந்துடும். கிழங்கு வந்து மெயின் food. அது வந்து நம்ம வந்து காய்கறி, மீன் இதெல்லாமே நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணி தான் அடுத்த நாளத்தையும் கொடுக்க மாட்டோம். அது வந்து இன்னைக்கு வாங்கக்கூடியது இன்றைக்கே தீரிய மாதிரி தான் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே நம்ம பொருள் வாங்கி வைக்க மாட்டோம். திருப்பி என்னென்னா அதை ஒரிஜினலாக தேங்காய் எண்ணெயில் செய்யக்கூடியது ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். டெய்லி மினிமம் வந்து ஐம்பதுக்கு மேலே எழுபத்தஞ்சு சாப்பாடுக்குள்ளே ஒரு நாள் போகும். ஆர்டர் வந்தாலும் கொண்டு கொடுப்போம்.
உங்கள் சமையல் முறையை பற்றி
சமையல் முறை வந்து ஃபுல்லாக விறகடுப்பில் வைக்கக்கூடியது, தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணக்கூடியது, கொஞ்சம் மீனெல்லாம் மண் சட்டியிலே வைக்கக்கூடியது. ஆர்டிஃபிஷியலாக ஒன்றும் இருக்காது, எல்லாமே டைரெக்டாக நம்ம மசாலா எல்லாம் நம்ம கைப்பட செய்யற மாதிரியே இருக்கும். ஃபுட்டு வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. ஒரு நாள் வர்றவங்க அடுத்த நாள் வராங்க. நீங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள், மீண்டும் வருவீங்க.
நான் ராமந்தரையிலேருந்து வருகிறேன். இந்த கடையில் வந்து நான் சாப்பிடுவேன். காலையில் மத்தியானமும் சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். ரெண்டு தோசை, அதுக்குள்ளே ஆம்லேட்டு, முட்டை, இறைச்சி எல்லாம் உண்டு. நல்லா இருக்கும் இந்த சாப்பாடெல்லாம். அதனால் எனக்கு நல்லா பிடிச்சது இந்த கடை. மத்தியானம் சாப்பாடு உண்டு. அதுக்குள்ளே மீன் குழம்பு, பொரிச்ச மீன், கூட்டு, ரசம் எல்லாம் உண்டு. கிழங்கு கூட்டு எல்லாம் உண்டு. நல்ல முறையில் டீசெண்டாக தாராவோ.
இந்த நான் வேங்கோடு ஊர்லேருந்து வர்றேன். வந்து தினசரி இங்கேருந்து தான் டிஃபன், காலை டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுருக்கேன். ஆனால் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இட்லி தோசைனாலே ரொம்ப பிரமாதம். மத்தியான சாப்பாடு மீன் குழம்புன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அனைவரும் வந்து சாப்பிட்டு மகிமைப்பட்டு போங்க. சரி,
அந்த சாப்பாடோட ரேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சாப்பாடு ரேட்டு இங்கே குறவு தானே, ரொம்ப குறவு. அறுபது ரூபா சாப்பாடு, மீன் சாப்பாடு நூறுரூவா. நல்ல முறைக்கு, அதாவது நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம போகலான்னு உத்தேசித்தா எட்டு நிமிஷத்துலேயே நமக்கு போயிடலாம். வந்தாச்சுன்னா உடனுக்குடன் எந்த பொருளானாலும்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டுனா என்னது மத்தியானம்?
மத்தியானம் மட்டும் சாப்பாடு மீன் சாப்பாடு. பக்கத்தில் உள்ளவங்க எங்கே போய் சாப்பிட்லான்னு கேட்டால் நான் சொல்லுவேன், பனவளர் Grace Hotel இல் போங்கன்னு சொல்லுவேன்.
என்னோட பேர் ராமகிருஷ்ணன். என் வீடு என்ன வீடு வந்து தேங்காய்பட்டினம். நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். இங்கே சமையல் மாஸ்டராக இருக்கேன். இங்கே உங்களை சாப்பாடு ரொம்ப தரமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே எல்லாமே விறகு அடுப்பில் தான் சமையல் பண்ணுறது. மசாலா எல்லாம் நாங்கள் வாங்கி பொடிக்கிறது. பாக்கெட்டு மசாலா வாங்குறது கிடையாது. எல்லாமே நாங்கள் வாங்கி பொடிக்கிறது. சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம பக்கவாக இருக்கும். நம்பி நல்லா தைரியமாக சாப்பிடுவாங்க.
என் பேர் வந்து கிஷோலின். இந்த கடையை வந்து எனக்கு அஞ்சு வருஷமாக தெரியும். இங்கே உள்ள food எல்லாமே ஹெல்த்தியாக வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக தான் மீன் வந்து இவங்க வந்து எடுத்து ஃப்ரை பண்ணுறது, கறி வைக்கிறது எல்லாமே. இங்கே வந்து ரேட்டும் ரொம்ப கம்மியாக சீப் அண்ட் ரேட்டில் நல்லா பண்ணுவாங்க. இங்கே வந்து ஓனருங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம கேட்ட உடனே எல்லா பார்சலுமே எல்லாமே சாப்பிட்றதா இருந்தாலுமே கைண்டாக வந்து எல்லாமே எடுத்து தருவாங்க. எனக்கு இங்கே உள்ள ஃபுட்டு வந்து அஞ்சு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். சாப்பிடும்போது வந்து நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரியே ஃபீல் ஆகுது. எனக்கு இங்கே உள்ள ஃபுட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் பேர் சில்லத்துறை. என் என் வீடு பேங்கோடு. நான் இந்த ஹோட்டலில் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கொண்டு காலமையும் மத்தியானம் சாப்பாடு இங்கே தான் சாப்பிடுவேன். நல்ல அழகாக தான் இருக்கும். மீன் கறி, பின்ன அந்த கிழங்கு, பொரிச்ச மீன் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அது வீட்டு சாப்பாடு மாதிரி தான். ஆனால் லேடிஸு சமைக்கிறது, கேஸ் இல்லை, வர வச்சு சமைக்கண்டு நல்ல இதாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுனா என்னதுன்னா?
எனக்கு இங்கே பிடிச்சது கிழங்கு, அந்த பொரிச்ச மீன்.
பொரிச்ச மீன் எல்லாம் கூடல் ஒரு நாள் பொரிச்சதை அடுத்தது போட்டு எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன்.
இங்க ரேட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரேட்டு மலிவு விலை தான், அறுபது ரூபா சாப்பாடு.
என்னோட நேம் வந்துட்டு தயப்பிரகாஷ். நான் பைங்குளத்துலேருந்து வரேன். இங்கே வந்து மீன் சாப்பாடு, அதாவது கிழங்கும் மீன் குழம்பும் வேற மாதிரி இருக்கும். கிழங்கும் மீன்களும் சான்ஸே இல்லாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பொரிச்ச மீனெல்லாம் சுட சுடவே பொரிச்சு கொடுத்துருவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் பரோட்டா மட்டன் நல்லாயிருக்கும், பீஃபும் நல்லாயிருக்கும்.
உங்களோட ப்ரைஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரைஸில் லோக்கல் பீப்புள்ஸ்க்கு இங்கே வந்து சாப்பிட்றது நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சாப்பாடும் வந்துட்டு அறுபது ரூபாய் தான் வருது. அதனால் இதில் ரேட்டில் பெரிய அளவெல்லாம் மாற்றம் கிடையாது, நல்லா தான் இருக்குது.
இங்கே வந்து நான் இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் ஆட்டு இங்கே தான் ரெகுலராக வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இது பக்கத்தில் நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். இங்கே ஒர்க் பண்ணுறதுனால இங்கே லஞ்சுக்கு இங்கே தான் எவ்ரிடே வர்றது. இங்கே தான் மத்தியானமே சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு மூணு வருஷமாக சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது. அதனால இங்கே வந்துட்டுருக்கிறேன். இல்லைன்னா இங்கே வரமாட்டேன். ஓகே, இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே தான். பார்த்தாலே தெரியும் க்ரௌட் அவ்வளோ இருக்கும். வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்குது. ஓகே, வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது எப்போவுமே.
உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு,
ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சது எப்போவுமே மீல்ஸ் நல்லாயிருக்கும், பரோட்டா நல்லாயிருக்கும், பீஃப் கறி நல்லாயிருக்கும்.
உங்களோட ரேட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரேட் அவ்வளோ இல்லை, மீ மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மேக்னா கிளினிக்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே வரவங்க நிறைய பேர் இங்கே வராங்க, நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோம்லி ஃபுட்டு பக்காவான இதில் நீங்கள் சாப்பிடணுன்னா இந்த கடைக்கு வரலாம், நம்பி வரலாம்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து மீல்ஸ் வந்து நமக்கு சாப்பிட ரெடி ஆகிட்டு, மீல்ஸ் கூட அவங்க என்னெல்லாம் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு, முட்டைகோஸ் துவரன், அதுக்கப்புறமாட்டு அவியல். இது அரிசி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அரிசி, நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். அதுக்கப்புறமாட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பீஸ் ஃபிஷ் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு நினைக்கிறீங்க? Just forty rupees. அதுக்கப்புறமாட்டு ஐர மீன், இந்த மீன் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஃபார்ட்டி ருபீஸ். நல்லா குக்காக இருக்குது, பார்க்கும்போது சாப்பிடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
அது கூட பார்த்தீங்கன்னா உள்ளி உங்களுக்கு வேணும்னா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் சாப்பிட முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். என்னென்னா, இந்த ஷாப்பில் நான் அப்சர்வ் பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுங்களோட நீட்னஸ். நம்ம இந்த இலையை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மகிட்ட கொடுப்பாங்க, நம்ம வந்து தண்ணி போட்டு அலசி விட்டுருவோம். இங்கே அப்படி கிடையாது. அவங்க வந்து இலையை வந்து இலை வந்த உடனே அவங்க வந்து ஈர துணி வச்சு அதை துடைக்கிறாங்க. துடைச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த நீட்டுன்னு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சூப்பர். இப்போ வந்து நம்ம அந்த அவங்க கொடுக்குற மீன் கறி கூட ஃபஸ்ட்டு பைட்டு போயிடலாம். மீன் கறி பாருங்களேன், அந்த பாத்திரம் தழும்ப தழும்ப கொடுத்துருக்காங்க. அப்படி நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு பைட் போயிடலாம். வாவ், அருமையான ஒரு மீன் கறி. நம்ம வீட்டில் அம்மா எப்படி சமைப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் அவங்களோட துண்டு மீன், இதை வந்து ராவா ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடோட சாப்பிடுவோம். அந்த ஃபிஷ்ஷோட மீட்டை பாருங்களேன், எந்த அளவு குக் ஆயிருக்குன்னு பாருங்களேன். கை வச்சு பொடிச்சிங்கன்னா பொடிஞ்சு போகுதுங்க பாருங்க. ம் மட்டன் பீஃபெல்லாம் பக்கத்தில் வராது, அந்த அளவு இந்த ஃபிஷ்ஷோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸுக்கு இந்த பீஸ் உங்களை எப்படி கட்டுப்படியாதுன்னு எனக்கு தெரில. இந்த மசாலாலாம் பாருங்களேன், ஒரு இடம் கூட பேலன்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக மசாலா வந்து பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட ஐர மீன், இது வந்து பிச்சு சாப்பிடணும்னு நினச்சேன், பட் அந்த அந்த பொறுமை என்கிட்ட இல்லை. ம் சூப்பராக இருக்குது. வாவ், இதுவுமே நல்லா குக்காக இங்கே பாருங்களேன், அதோட மீட்டு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா உள்ளே வர இறங்கி நல்லா குக்காக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. One of my recommended. So இப்போ வந்து இவங்க சாப்பாடை கூட இந்த மீனை வச்சு மிக்ஸ் பண்ணி மீன் கறியோட சாப்பிட்டு பார்ப்போம். துண்டு மீன் ஒரு பெரிய பைட்டு போயிடலாம். ம் மைண்ட் ப்ளோயிங் டேஸ்ட். இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னா ஃபிஷ் வந்து கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஃபிஷ்ஷை வந்து மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இது கூட கறி பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, உங்கள்கிட்ட சாம்பார், ரசம், மோர், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அண்ணா வந்து டக்கு டக்குன்னு கொண்டு வந்துட்டே இருப்பா. நம்ம வந்து மீன் சாப்பாடை வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டோம். இது வந்து சாம்பார், ரசம், மோர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த சிக்ஸ்டி ருபீஸ் மீல்ஸில் வந்து கிழங்கும் கூட கொடுக்குறாங்க. நம்ம இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு வந்து கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்க கிழங்கு கூடவே கொடுக்குறாங்க. நல்ல காரசாரமான மசாலா மிக்ஸான கிழங்கு சூப்பராக இருக்குது. ஆனால் சாம்பார் ம் ஆனால் சாம்பார் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுங்க. ஆ போதும், நான் போதும் போதும். ஓகே. சாம்பாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காலாம் கிடையாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் டேஸ்ட் அப்படின்னு பார்ப்போம். சாம்பார் கூட அவியல் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. தெரியாதவங்க இனிமேல் கல்யாண வீட்டுக்கு ஏதாவது போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி அவியல் எடுத்து சாம்பாரில் மிக்ஸ் பண்ணி கூடவே பார்த்தீங்கன்னா ஐர மீனோட மீட் பிரமாதம். சாப்பிட்ட வேகத்தில் முட்டைகோஸ் தோரனை விட்டுட்டேன். ஸோ முட்டைகோஸ் தோரன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு மைல்டான ஆயிலியாக முட்டைகோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குக் ஆகாமல் ஒரு மீடியமான குக்கில் சாப்பிடும்போது நறு நறு நறுன்னு சவுண்டு கேட்குது. சூப்பராக இருக்குது. அண்ணா ரசம் அண்ணா. ஆ சரி சரி. நெக்ஸ்ட் வந்து ரசம் மோர் பாப்பா அண்ணா கொண்டு வராங்க, பாப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி தாண்டினதுமே சாப்பிட வர மக்கள் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்சல் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டே இருந்து ஒரு ஒரு மணி ஆனதும் எங்கேருந்து மக்கள் வந்தாங்கன்னே தெரில, அந்த அளவு மக்கள் கூட்டம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரசம் கொஞ்சம் ரசம் கொஞ்சமாக போதும் போதும் போதும். இனி மோர் இருக்குது அப்படி தானேண்ணா?
ஆமாம்.
சரி, மோர் இதில் ஊற்றிட்டு போறீங்களா? இதில் கொஞ்சம் மோர் ஊற்றிடுங்கண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா, போதும். ரசம் தனியாக மோர் தனியாக ஊற்றிருக்கேன். ரெண்டு தனித்தனியாக சாப்பிட்டு பார்ப்போம். ம் ரசம் சூப்பராக இருக்குது. ரசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி, அதுக்கப்புறம் மல்லித்தழை, மல்லித்தழையோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா தூக்கலாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோர். அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு எதமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மோரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த சால்ட்டு, அதுக்கப்புறமா இவங்க அந்த பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்காங்க. நல்ல என்ன சொல்கிறது, ஒரு காரசாரமான ஒரு மோருன்னு சொல்லலாம். எனவே மீல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இருக்கிற பேலன்ஸை நான் சாப்பிட்டுட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.
வீட்டு சாப்பாடை விட ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த சாப்பாடு. நீங்களும் மீல்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Grace Hotel ஐ விசிட் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓவரால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீல்ஸை சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நல்ல ஒரு non veg மீல்ஸ், ஃபிஷ்ஷோட நல்ல டேஸ்ட்டாக, அதுலேயும் வீட்டில் சமைக்கிறது மாதிரியே கம்மி ரேட்டில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Grace Hotel தாராளமாக விசிட் பண்ணலாம். அவங்களோட ஃபிஷ் சால்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அம்மா எப்படி சமைப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரை பண்ண ஃபிஷ் பீஸு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே பல்க் பல்காக இருக்குது. ஆனால் அந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். ஸோ புதுக்கடை பக்கம் வந்தீங்கன்னா பனவிலையில் வந்து Grace Hotel சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.